வணக்கம். தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு?
இன்றைய தினம் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய எனக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றன நினைக்கின்றேன். ஏனென்றால் மக்களுடைய பெரிய ஆதரவு இதில் நான் பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, அவர்களுடைய உற்சாகத்தை பார்க்கின்றேன். இந்த மாற்றம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் தருகின்ற இந்த உற்சாகம்தான் எனக்கு உற்சாகத்தை ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையில் இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
அதாவது உங்களை எதிர்த்து நிற்கும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வைத்திலிங்கத்துக்கு வயசாயிடுச்சு, அவருக்கு ஓய்வு கொடுக்கணும், அதனால் நம்ம தான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு என்ன சொல்கிறீங்க?
அவர் வந்து ஏன் அதை வயசை பற்றி பேசுகிறான்னு தெரியல. ஏன்னா அவரால் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒன்றுமே செய்ய முடியல, சும்மா தான் இருக்கிறாரு. நான் செய்கிறது பார்த்து அவருக்கு பொறாமையாக இருக்குது, அதனால தான் வயசானவங்கன்னு சொல்கிறாரு. நாங்கள் இருக்கும் போதெல்லாம், எங்கள் கூட இருக்கும் போதெல்லாம் வயசானவராக தெரியல. இப்போ வெளியில் போனவுடனே வயசானவராக தெரிகிறார் போல் இருக்குது. அது இல்லை, அவர் வந்து இன்டைரக்டாக அவங்க மாமனாரை சொல்கிறாரோ என்னவோ, எனக்கும் அது சந்தேகமாக இருக்குது.
எந்த திட்டத்தை முன்னிறுத்தி மக்களிடம் வந்து நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்து நீங்கள் வந்து ஓட்டு சேகரித்து வர்றீங்க?
அதாவது உண்மையாக சொன்னோம்னா உடனடியாக வேலை வாய்ப்பை உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம். இந்தியா கூட்டணியுடைய வாய்ப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. எங்களுடைய ஆட்சி வந்த உடனே ஒரு 2 மாதங்களுக்குள்ளாக ஒரு 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை தருகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பை வெளியிலே உருவாக்குவதற்கு உண்டான நடவடிக்கை இருக்கின்றோம். குறிப்பாக தொழிற்சாலையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு உடைய சம்பளத்தை இரட்டிப்பு ஆக்க வேண்டும் என்பது தான். அதே போல் பெண்களுக்கு அங்கன்வாடி மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அவருடைய சம்பளத்தை இரட்டிப்பாக்க ஆக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. இதை வைத்து தான் நாங்கள் வாக்குகளை சேகரிக்கின்றோம்.
அது முதலமைச்சர் ரங்கசாமி நமச்சிவாயத்துக்கு ஆதரவு கேட்டு போகிற இடம்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுகிறாரு, வைத்திலிங்கத்துக்கு ஓட்டு போட்டால் ஒன்றும் நடக்காது, நமச்சிவாயத்துக்கு ஓட்டு போட்டால் அவர் மத்திய மந்திரி ஆவார், புதுச்சேரியை வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாற்றுவோம் அப்படின்னு அவர் சொல்லி வர்றாரு. அவருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது உண்மையாக பார்த்தீங்கன்னா 2019 அவருடைய வேட்பாளர் நின்னார். அப்போ மந்திரின்னு அவர் சொல்லலை. ஏன் சொல்லன்னு தெரியல. அவர் சொந்தம் கிடையாது போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமச்சிவாயம் மருமகனை, அதனால் வந்து மருமகனை மந்திரி ஆக்கணும்னு பார்க்குறாரு ஒழிய தன்னுடைய இனத்தை சார்ந்த நாராயணசாமி கூட அந்த வாய்ப்பை கொடுக்கல. அதனால் அவருக்கு என்னென்னா அவருடைய மருமகனை மந்திரியாக்கி அழகு பார்க்கணுன்றது தான் அவருடைய நோக்கம் ஒழிய மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யணுன்றது எண்ணமே கிடையாது.
Congress கட்சி Vaithilingam வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்களுக்கு என்ன செய்வோம், நான் வெற்றி பெற்றால் என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வாக்குறுதி கொடுக்குறீங்க? நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பிரச்சாரத்தில் நமச்சிவாயம் தொடங்கியிருக்காரு, இது வரைக்கும் பிரச்சாரத்தில் பேசலை, ரெங்கசாமி மட்டும்தான் பேசுகிறாரு. ரெங்கசாமி வந்தால் தான் அவர் ஏறுறாரு.
அதாவது நீங்கள் வந்து இது வந்து புதுசு இல்லை. நீங்கள் 2019லேயும் பார்த்தீங்கன்னா அந்த நாராயணசாமின்னு அந்த தம்பியை வண்டியில் ஏற்றிட்டு இவர் தான் பேசினே வந்தார்.
அன்னைக்கு அவரை பேச விடல. அவருடைய குணம் எப்படின்னா, ஒரு வேட்பாளர்னு சொல்லுவார், அவங்களெல்லாம் பேச விட மாட்டார். இப்போ பாருங்கள், மந்திரிங்களாம் இருக்காங்க, எந்த மந்திரியும் செயல்பட விட மாட்டார், அவர் மட்டும்தான் பார்ப்பார். அதே மாதிரி இந்த வேட்பாளரையும் என்ன பண்ணுறாரு, அவர் பேச விடலை, அவர் மட்டும்தான் பேசுவார். ஏன்னா இவங்க நமச்சிவாயத்தை பேச விட்டால் ஏதாவது வம்பு வந்துடுவான்னு ஒரு பயம், அதனால தான் அவரை பேச விட மாட்டேன்றார். அவருடைய குரலே இல்லைன்ற மாதிரி மடக்கிறார். இதுதான் உண்மை.
நீங்கள் இப்போ களத்தில் தீவிரமாக இருக்கிறீங்க. அது மக்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்குது? சாதகம் எது, பாதகம் எது Congress இந்த இந்திய கூட்டணி கட்சிக்கு?
அதாவது உண்மையாக சொன்னீங்கன்னா, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, இந்த மூன்று நிலைகள் தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுகின்றது. அதைத்தான் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அதன் காரணமாகத்தான் நமக்கு நாம் அதை மாற்றி தருகின்றோம் என்று வாக்குறுதியை தருகின்றோம். வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு, கல்வித்தரத்தை உயர்த்துவோம் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்கின்ற காரணத்தினாலே தான் நமக்கு ஆதரவு இருக்கின்றதுன்னு நான் நினைக்கின்றேன்.
போகிற இடத்துல ஃபுல்லாக பெண்களாக இருக்கட்டும், இது கல்லூரி மாணவராக இருக்கட்டும், அவங்க உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன உறுதி கொடுக்குறீங்க?
அதாவது முக்கியமாக பார்த்தோம்னா, அவங்க வந்து எந்த பெண்களாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வேலை வேணும்னு கேட்குறாங்க, அவங்களுடைய தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இந்த இரண்டு தான் அவருடைய கோரிக்கையாக இருக்குது. அதோடு இல்லாமல் அரிசி வேணும்னு கேட்குறாங்க. இந்த இரண்டு கோரிக்கைகள் தான் அவங்களுக்கு மெயினான கோரிக்கை. ஒன்று வேலைவாய்ப்பு, இன்னொன்று அத்தியாவசிய பொருட்கள். இந்த இரண்டு தான் அவங்க வந்து முக்கியமாக வச்சு பேசுகிறாங்க.
இந்த பாஜக வேட்பாளர் வந்து என்ஆர் Congress என்ற ஒரு இதை ரெங்கசாமி நம்பி தான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதை நீங்கள் வந்து உடைக்கிறதுக்கு எந்த மாதிரியான வியூகம் வச்சுருக்கீங்க?
அதாவது இவனுடைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா, மின்சாரத்துறையை தனியார் மயம் ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா இந்த பாஜகனுடைய வேட்பாளர் தான். அவர் தான் முக்கியமாக இதை கொண்டாடணும்னு சொல்கிறாரு. அதே போல் இந்த கஞ்சா போன்ற நடவடிக்கைகள்லாம் தடுக்காதவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் தான். இந்த இரண்டுமே அவர், அதனால தான் அவர் பேசவே மாட்டேன்றார். எது பேசினாலும் மீட்டர் அவருக்கு எதிர்த்தாப்புல வந்து நிற்கிற மாதிரி நிற்கிது. மின்சாரத்துறை தனியார் மயம் என்பது அவருடைய கண்முன்னிலை இருக்கிறது. அதனால தான் அவர் பேசுறதுக்கே பயப்படுறார். இதுதான் உண்மையான நிலைப்பாடு.
இப்போ அந்த திட்டங்களை முன்னிறுத்தி, அதாவது என்ஆர் Congress சார்பில் வந்து 5 திட்டங்களை நான் கொண்டு வந்திருக்கோம், இது மக்களிடம் வந்து நல்லா வந்து வரவேற்பு பெற்றிருக்கு, அதனால் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. Congress கட்சி இந்த 5 வருஷத்தில் எந்த இதுவுமே கொண்டு வரல, அதாவது பாராளுமன்றத்தில் நீங்கள் எதுவுமே பேசலை, புதுச்சேரி மாநில அந்தஸ்துக்கு நீங்கள் எந்த ஒரு குரலும் கொடுக்கல, அதனால் மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நான் புதுவை சட்டமன்றத்தில் இது மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானத்தை கூட மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பலை. இவங்க போய் மத்திய அரசாங்கத்தில் கேட்க கூட இல்லை. இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. சும்மா இங்கே பேசின்னு இருப்பாங்க, அங்கே வந்து கேட்கணும். ஒன்று புரிஞ்சுக்கணும், மாநிலத்தினுடைய பிரதிநிதி தான் பாராளுமன்ற உறுப்பினர். மாநிலம் கேட்காம பிரதிநிதி எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து நாம் போய் கேட்டோம்னா உங்கள் மாநிலத்திலேருந்து எந்த விதமான வேண்டுகோளும் எங்களுக்கு வரலையேன்னு சொல்கிறாங்க. இதுதான் நிலைப்பாடு. அதனால் இவங்க கேட்காத நாம் போய் ஒன்றுமே செய்ய முடியாது. இவங்க வந்து மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்குறாங்கன்னா, இன்னைக்கு போய் பிரைம் மினிஸ்டரை பார்த்துருக்கணும், ஹோம் மினிஸ்டரை பார்த்துருக்கணும். ஏதாவது ஒரு தடவையாவது இவங்க போய் பார்த்தாங்களான்னு பார்க்க சொல்லணும். ஒரு தடவை கூட அவங்க போகல.
புதுச்சேரியில் வந்து பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது வந்து Congress கட்சி தான். அவங்க அப்பா ஆட்சியில் இருந்தபோது புதுச்சேரி மாநிலத்துக்கு அந்தஸ்து கொண்டு வரல. இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க மாநில அந்தஸ்தை வலியுறுத்துறாங்க. இது மக்களை ஏமாற்ற செயல் கிடையாதுன்னு கேட்குறாங்க.
அதான் உண்மையை நல்லா பாருங்கள், 2014 வரையும் இதே முதலமைச்சர் அவர்கள் ஆளுநரிடத்தில் நல்ல முறையில் தான் இருந்தது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Congress ஆட்சியிலே ஆளுநர் அவர்கள் அந்த மாநில முதலமைச்சரோடு இணைந்திருந்தார், திட்டங்களை நிறைவேற்றி தந்தார். ஆனால் இன்றைய தினம் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய கவர்னர் அவர்கள் அவருக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. இவரே வெளியில் சொல்கிறாங்க, இவ அமைச்சர்கள் சொல்கிறார்கள், ஸ்பீக்கர் சொல்கிறார். இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, யார் முழுமையான ஆதரவு தந்தார்கள், இந்த மாநில அரசாங்கம் நன்மையாக செய்ய வேண்டும் என்பதற்கு ஆதரவு அளித்த மத்திய அரசாங்கம் யார் என்று சொன்னால் Congress அரசாங்கம். அவருடைய ஆட்சியே நடந்தாலும் கூட அந்த மாநில அரசாங்கத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைப்பது யார் என்று சொன்னால் பிஜேபி. இதுதான் உண்மை.
இந்த தேர்தல் பரப்புரை மூலம் பாஜக வேட்பாளருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் வந்து உண்மையாக வந்து கேட்குறீங்கன்னா உடனடியாக ராஜினாமா பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக எம்எல்ஏவையும் ராஜினாமா பண்ணிவிட்டு அந்த சட்டமன்ற தேர்தல் அந்த தேர்தலுக்கும் ஒன்றாக வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், இவர் வெற்றி பெற்றார்னா ஒரு பை எலெக்ஷன் வரும். பை எலெக்ஷன் தேவையா? அப்போ இவருக்கே நம்பிக்கை இல்லை, அதனால தான் அவருக்கு ராஜினாமா பண்ணாது இருக்கிறார். அதுதான் உண்மை.
அது ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது அரசியல், இந்திய அரசியல் சாசனத்துக்கு அது வந்து உட்பட்டு தான் இருக்குது. நாங்கள் ஜெயிச்சிருவோம், அதனால தான் வந்து அவங்க பயப்படுறாங்க, எங்களை ராஜினாமா பண்ணு ராஜினாமா பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ராஜினாமா பண்ணணும்னு சொல்கிறீங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்?
அதான் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அவருக்கு உண்மையாக வெற்றின்னு சொல்கிறாங்க. இப்போ உண்மையான வெற்றினா ராஜினாமா பண்ண வேண்டியது தானே. பை எலெக்ஷன் சேர்த்து வச்சிடலாமே. இன்றைக்கி ஏன் வந்து பொதுமக்கள் மீது இன்னொரு தேர்தலை திணிக்கணும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வெற்றி பெற்றாருன்னா இன்னொரு பை எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ பை எலெக்ஷனுக்கு ஏன் இவங்க வழி கொடுக்கணும்? அப்போ இவங்களுடைய எண்ணமே அந்த இந்த வெற்றி பெற முடியுமான்னு ஒரு சந்தேகம். அப்படியே வெற்றி பெற்றாலும் அந்த பதவி தன்னுடைய மனைவிக்கே கிடைக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம்.
வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய முதல் குரல் என்னவா இருக்கும்? புதுச்சேரிக்கு என்ன திட்டத்தை கொண்டு வருவீங்க?
அதாவது நான் முதல்ல பேசியிருக்கிறேன். பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கின்றார்கள். என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, புதுச்சேரிக்கு என்று சர்வீஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய பணியாளர்கள் தேர்வு மையம் என்று சொல்லக்கூடிய ஆணையம் என்று சொல்லக்கூடிய அதை அமைத்து தருகின்றோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதை முதலிலே கண்டிப்பாக வலியுறுத்தி.